ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நாற்பத்தி எட்டு. ஆதவித பாரமுலை என துவங்கும் கோசைநகர் திருப்புகழ். ராகம் மத்தியமாவதி, கண்டசாப்பு தாளம்.
ஆதவித பாரமுலை மாதர்கிடை நூ பயிரதால் இளையனா மதன கலை லீலையே. ஆதவித பாரமுலை மாதர்கிடை நூ பயிரதால் இளையனா மதன கலை லீலை. யாவும் விளைவான குழியான திருக்கோணமதில் ஆசை மிகவாய் அடியன் அலையாமல். யாவும் விளைவான குழியான திருக்கோணம் அதில் ஆசை மிகவாய் அடியன் அலையாமல். நாதசத கோடி மறை போலமிடு நூபுரமுன் ஆன பதமாமலரை நலமாக. சதகோடி மறை போலமிடு நூபுரம் ஆன பதமாமலர் நலமாக. நான் அனுதின தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. நான் அனுதின தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. சீதமதி ஆடரவு வேறருகுமா இறகு சீத ஜலமா ஜடில பரமேச. வேறருகுமா இறகு சீத ஜலமா ஜடில பரமேச. சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேல சிவ சீரிவர் மா அசுர குலகாலா. உதவு கூர்மை தருவேல சிவ சீரி வருமா அசுர குலகாலா. கோதை குரமாது குணதேவ மடமாது இருபாலும் உறவீரிவர் குமரேஷ. கோதை குரமாது குணதேவ மடமாது இருபாலும் உறவீரிவர் குமரேஷ. கோசைநகர் வாழ வரும் ஈசடிய நேச சர்வேஷ முருகா அமர பெருமாளே. கோசைநகர் வாழ வரும் ஈசடிய நேச சர்வேஷ முருகா அமர பெருமாளே. நாதசத கோடி மறை போலமிடு நூபுரமுன் ஆன பதமாமலரை நலமாக.
ஆன பதமாமலரை நலமாக நான் அனுதின தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. நான் அனுதின தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. கோசை நகர் வாழ வரும் ஈசனிய நேச சர்வேஷ முருகா அமர பெருமாளே. கோசை நகர் வாழவர் ஈசனிய நேச சர்வேஷ முருகா அமர பெருமாளே. ஏ.
பாடல் எண் நாற்பத்தி எட்டு. ஆதவிதபாரமுலை என துவங்கும் கோசைநகர் திருப்புகழ். கோசைநகர் கோயம்பேடு என்று அழைக்கப்படும் சென்னையின் புறநகர் பகுதியில் உள்ள குறுங்காலீஸ்வரர் தர்ம சம்வர்த்தினி திருக்கோயிலே அருணகிரியார் திருப்புகழில் போற்றிய கோசை நகராகும். குச்சர் லவர் வழிபட்டது. குச்சலவபுரீஸ்வரர் என்றும் இறைவன் பெயர். முருகன் நின்ற கோலத்தில் வள்ளி தேவசேனையுடன் காட்சியளிக்கிறார். சென்னை புறநகர் பேருந்து நிலையம் கோயம்பேடு பகுதியிலே இருக்கிறது. ஆதவித பாரமுலை மாதர் இடை நூல் வயிறு அது ஆள் இலையெனா மதனகலை லீலை யாவும் விளைவான குழியோன திரிகோணமதில் ஆசி மிகவாய் அடியன் அலையாமல். பொதுமகளிர் மேல் ஆசை மிகுந்து அடியன் உழலாதவாறு நாத சதகோடி மறை ஓலம் இடு நூபுரம் முன் ஆன பதமாமலரை நலமாக நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. நூறு கோடி வேத மந்திரங்களின் நாதமாய் ஓலமிடு நூபுரம் கோஷித்து துதி செய்யும் சிலம்பை அணிந்த முன் ஆன பதமாமலரை முதன்மையான திருவடி தாமரைகளை நலமாக நான் நலம் பெற நான் அனுதினா தினமுமே அடியேன் நாள்தோறும் நினையவே தியானிக்குமாறு கிருபை நாடி அருளே அருள வருவாயே. தங்களின் கருணையை நாடி திருவுருளை வழங்கும் பொருட்டு வந்தருள்வாயாக. சீதமதி ஆடு அரவு வேரருகு மாயிரகு சீதஜலம் மா ஜட்டில பரமேசர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தரு வேல சிவ சீரிவருமா அசுரர் குலகாலா. சீதமதி குளிர்ந்த சந்திரன், ஆடு அரவு ஆடும் சர்ப்பம், வேரருகு அருகுவேர் வேரோடு கூடிய அருகம்புல், மா இறகு கொக்கு இறகு, சீத ஜலம் குளிர்ந்த கங்கை இவைகளை அணிந்த மா ஜடில பரமேசர் அழகிய ஜடையை உடைய மேலான இறைவர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தரு வேலா உலகு நன்மை அடைய தந்தருளிய கூரிய வேலாயுதக் கடவுளே சிவ மங்களப் பெரியோனே சீரிவருமா அசுரர் குலகாலா கோபித்து வந்த பெரிய அரக்கர் குலத்தையே நிர்மூலமாக்கினவனே. கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் உற வீரிவரு குமரேசா மலர் குழலை உடைய வள்ளியாரும் தனக்கு போட்டியாக ஒருத்து வந்துவிட்டாளே என்று பொறாமைப்படாமல் மிகு நாள் பிரிந்திருந்த தங்கையை மீண்டும் பெற்றேன் என்று மகிழ்ந்து தன் உத்தம குணத்தை வெளிப்படுத்திய தேவயானை அம்மையாரும் இருபுறமும் வீற்றிருக்க சாநித்தியத்துடன் விளங்கும் குமரேசனே, கோசைநகர் வாழ வரும் ஈச அடியர் நேச சர்வேச முருகா அமரர் பெருமாளே, கோயம்பேட்டில் வாழும் செல்வனே, அடியாருக்கு நல்ல பெருமாளே, அனைவருக்கும் தலைவரான முருகனே, தேவர்களின் தலைவனே, நான் நலம் பெற அடியேன் நாள்தோறும் தியானிக்குமாறு தங்களின் கருணையை நாடி திருவருளை வழங்கும் பொருட்டு வந்தருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.